அனைவரும் உழந்தால் படியிடுவோம் சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே நிலையான புகழு தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது புகழு கூறிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா கா

விண்டக அரசிய மனங்களை கூறும் ஏனெனில் இறைவனை கருத்தாங்க பேருபற்றி தாம் சொன்னபடியே அவர் உயிர் திழந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கன்னிமறியே அகமல் புரி படுவி ஆண்டவர் மையாகவே உயிர் திழந்தார் ஜிபிப்பமாக இறைவா ஊமுடிய திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகி இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலக மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய தாயார் ஆகிய கண்ணிமறியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நுழைத்த வாழ்வில் பேருப்பத்தை பெற அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமே

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் இறை இறக்க ஜபம் மாலை ஜபம் மாளையை கடன்கள் ஏந்தி குணமளிக்கும் சுபத்தை அர்ப்பணிப்போம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்க காயப்பட்டி உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய ரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூயாவியை என்னில் பொழிந்திரளும் ஆமை சமர்ப்பண செபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கரணாத இயேசு கிறிஸ்துவின் திருவிருதயத்திற்கும் அன்னை மரியாயின் அமுலுறுப்பு இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமை தொடக்கச் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆண்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லாவும் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உமையே எங்கள் மேல் பொழிந்தே இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நான் உமீது நம்பிக்கை வைக்கிறேன் ஆமென் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதி போற்ற போற்றப்பருக உமது ஆட்சி வருக உமது திருப்புளம் விண் உலைகள் நிறைவேறுவது போல மண் உலைகளும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மணியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து எங்களை விடுவித்த அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தாயே போயில எங்களுக்காக ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதோம் ஏப்போம் ஏற்பதாக ஓவேன் நம்பிக்கை அறிக்கை பின்னகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகன் நம் ஆண்டவர் கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியாரால் கருபற்று தூய கண்ணிமரியிடமிருந்து பிறந்தார் ஓஞ்சுநாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறியப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தரளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வளப்பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியானவரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆவேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது குமாரனாகி எமதாண்டவர் ഉടലയും രത്തെയും ആന്മാപെയും ദൈവീകത്തെയും ഉമക്ക് ഒപ്പൊ இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீது மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் மழ உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் மழ உலகின் மீதம் இரக்கமாயிரம் தேவனே வல்லமை மிக்க தேவனே நித்திய தேவனே எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரும் கரங்கள் சவமாலையோடு உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரும் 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 ஈரைவா ஈரக்கமாக இணைந்து பாடுவோம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நத்திய எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாகும் உமது நீச குமாரனாகிய எமது ஆண்டுபடி நீச உடலையும் இரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழவுலகின் மீதோ மிரக்கமாயிரா இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் இறக்கமாயிரா இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரா இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மேதம் இறக்கமாயிரா இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மேலாம் முழு உலகின் மேலாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மேலாம் முழு உலகின் மேலாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மேலாம் முழு உலகின் மேலாம் இரக்கமாயிரம் பரிசு தேவனே நித்திய பரிசுத்த தேவனே ங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் சிவமாலையோடு உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் ஈரைவா இணைந்து பாடுவோம் eat yeah. yeah.

உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மூலவின் மீதோ இரக்கமாய் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மூலவின் மீதோ இரக்கமாய் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மூலவின் மீதோ இரக்கமாய் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மீதோ இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மீதோ இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மீதோ இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை வல்லமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இலக்கமாயிருக்கும் கரங்கள் செமாலையை உயர்த்தி நாம் பாடுவோம் ஈரைவாயிரத்தமாயிரம் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமா இணைந்து பாடுவோம் ஈரக நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நத்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீசகுமாரனாகிய எமதாண்டவர் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரம் பாடுகளை எங்கள் மீதம் மழ உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் மனு உலகின் மீதம் இரக்கமாயிரம் தேவனை தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதம் மனு உலகின் மீதம் இரக்கமாயிரம் கரங்களை ஜோமாளையோடு உயர்த்தி நாம் பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஆயிரம் ஈரக்கமா இறைவா ஈரக்க மாயம் இணைந்து பாடுவோம் இரக்க நாம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிரிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீச குமாரனாகி எமது ஆண்டவர் கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகள் பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழவுலகின் மீதோ மிரக்கமாயிரம் தேவனே வல்லமி பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லுமிமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் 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 ஈரைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக எப்பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதிருக்கமுடிய பெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எம்மீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடிய சித்தத்திற்கு எம்மையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் இரு மன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வைக்கும் அன்பின் திருவுருவே பாவைகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அநாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு வழி வழிநடத்தும் உமது இறக்க எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் இயேசுவே பாபமன்னிப்பு கோரி நான் விடும் கண்ணீரம் உன் மீது நான் கொண்டுள்ள ஆம்பும் என் அன்றாட உணவாக இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமத நித்தியப்பாட்டியில் ஏற்றுக்கொள்ளும் ஆம்பேன் நம்முடைய குடும்பங்களை ஈசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுபிப்போமாக இயேசுவன் இறுதியமை எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் எங்களுக்கு வளர்த்து செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலாம் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிபையும் அறிவையும் தந்து மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தரலாம் ஆன் இயேசுவின் மதுரமான திருகிருதயமே மரியாயின் மாசற்ற திருகிருதயமே திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான துயி யோசிபே உயர் மறை மாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே பங்கின் பாதுகாவலரான செம்மன் தூய ரிலானந்தரே இறைவனின் அனைத்து தூயவர்களே வேண்டிக் புகழுக்குரிய தூய்மை மேது நற்கருணைக்கே

இயேசுக்கே புகழ் இயேசுக்கே நன்றி நன்றி மரியே வாழ்க வாழ்க மரியே bless you thank வாழ்க்கை